வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி வந்து சமையல் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் வந்து மீன் பிடிக்க வந்து போய்கிட்டு இருக்கோம். மீன் பிடிக்க போகிறதுக்கு முன்னாடி வந்து சமைச்சிருவோம். ஏன்னா நம்ம வந்து மீன் பிடிக்கும்போது மீனை வந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். மீன் வந்து இறச்சி பாயுதான்னு சொல்லி பார்த்து அதுக்கப்புறம் தான் வந்து வலையவே வந்து வைப்போம். இப்போ நம்ம மீன் பிடிச்சோமா இல்லையாங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கி நம்மளுக்கு வந்து நேற்று கொழுகுன மீனை வச்சு நாங்கள் இன்றைக்கி வந்து சமைக்க போகிறோம். நேற்று என்ன மீன் கொழுகணும்னு பார்த்தீங்கன்னா வந்து வெலை மீன், அதுக்கப்புறம் நகர மீனை வந்து பாறையில் வச்சு மண்டுக்கு போட்டு வந்து கொழுகணும். அந்த மீனை தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து சமைக்க போகிறோம். மொத்தம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து பதினோரு பேர் நம்ம வள்ளத்தில். இப்போ மணி வந்து அஞ்சு மணி ஆகுது. வல்லம் வந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட வந்து இருக்கும். அந்த இடத்துல தான் வந்து நிறையா மண்டல்கள், மீன் மண்டல்கள் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இவங்க வெட்டிகிட்டு இருக்க மீன் பேர் வந்து நகரை. இப்போ நீங்கள் பார்க்குற மீன் பேர் வந்து வெலை மீன். நம்ம வந்து மண்டுக்கு போட்டு பிடிச்சனால அது வயிற்று பகுதியில் வந்து கிழிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மீனை நம்ம வந்து ஏலத்தில் போட்டோம் அப்படின்னா வந்து ரேட் ரொம்ப வந்து கம்மியாக தான் வந்து போகும். வீட்டு குழம்புக்கு வாங்குறவங்க தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. இப்போ குழம்புக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பூண்டை வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
இந்த சைஸ் நகர மீன்லாம் பார்த்திங்க அப்படின்னா வந்து கிலோவுக்கு நாலு அஞ்சு நிற்கும். அந்தளவு வந்து பெரிய சைஸ் மீன். இது ரேட்டுமே வந்து நல்லா போகும். சைஸை பொறுத்து வந்து நகர மீன் வந்து விலை அதிகமாக போகும். மீனை வந்து ரெண்டு நேரம் வந்து கடல் தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நல்ல தண்ணியில் அலசுவோம். சோறு வடிக்கும் போது எல்லா வள்ளங்களையும் பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி கயிறை வச்சு கட்டி தான் வந்து வடிப்பாங்க. எதனாலன்னு பார்த்திங்கன்னா வந்து வல்லம் காற்றுக்கு வந்து ஆடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கயிற்றுலாம் வந்து பிடிச்சிட்டு வந்து வடிக்க முடியாது. திடீர்னு வந்து சாய வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி கயிறை வச்சு கட்டி அதுக்கப்புறம் தான் வந்து வடிப்போம். இப்போ சோறு வடிச்சிட்டாங்க. இப்போ வந்து குழம்பு வைக்க போகிறாங்க. குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து கடல் மேலே வந்து குழம்பு வைப்போம். தேங்காய் நாங்கள் வந்து ஊற்ற மாட்டோம். ஒரு விசைப்படகுலாம் போகிறவங்க வந்து தேங்காய் அரைச்சே கொண்டு போயிடுவாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்குறக்காண்டி கொஞ்சமாக வந்து உப்பு போடுறாங்க. இந்த மாதிரி உப்பு போடும்போது என்ன ஆகுனா வந்து வெங்காயம் தக்காளி வந்து கொஞ்சம் வதங்கிரும்.
இப்போ மசாலா பொடி தட்டிக்கிட்டு இருக்காங்க. தட்டி முடிச்சுட்டு என்ன செய்வாங்க பார்த்தீங்கன்னா வந்து லைட்டாக வந்து ஒரு ஒரு நிமிஷம் வந்து வெங்காயம் தக்காளியிலே வந்து லைட்டாக வதக்குவோம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து புளியை வந்து ஊற்றுவோம். இந்த மாதிரி குழம்பு வச்சோம் அப்படின்னா வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
தண்ணி ஊற்றுங்க.
குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த மசாலா வடை வந்து போனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மீனை போடணும். மசாலா வடை அடிச்சுட்டு தான் இருக்குது. குழம்பு கொதிச்சிருச்சு. குழம்பு கொதிச்சு நல்லா அந்த மசாலா வடைலாம் போயிருச்சு. இப்போ வந்து அண்ணன் வந்து மீனை போடுறாங்க.
ரெண்டு நாளாக ஒன்றும் செய்யாது, இப்போ மட்டும் என்ன செய்வீங்க?
இதுதான் பொங்கல் அடி. இதுக்கு மேலே இன்னும் உடஞ்சிரும். கொதிக்கும், உப்பு போடணும்.
ரெண்டு வீடும் கவர்மெண்ட்டுக்கு எழுதி வச்சிடலாம்ல. தெளிவா இருக்கா?
கலக்கா இருக்கு.
லைட் அவுத்து விடணுமா? ஏ லைட் அவுத்து விடு.
இதோ வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் பார்க்கணும். நான் மேலே ஏறட்டும்.
ஏய் போக்க சைடு அவுத்துடு. ஏய் அவுத்துடுங்க லைட்டா லைட் அவுத்துட்டு பானை
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வைக்க போகிறோம். நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோம்.
பானை தூக்கி
மீன் தெரிதானே வந்து மேலே பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
காவல்ல வர வெள்ள நிறையா போகுது. இலைக்கு இலைக்கு அடைச்சிட்டு இடைய இடைய ஒரு இருக்க கிளை அப்படியே திறந்து விட்டு வாங்குறோம். உள்ள கிடந்து கொத்திக்கிறோம். பட்டவன் ஒதுக்கலாம் மாட்டேங்க. பட்டவன் வளைய வாங்கல. வளைய திறந்துட்டு வாங்குறோம்.
இப்போ எல்லாருமே வந்து நம்ம வந்து காலையில் சாப்பாடு சாப்பிட போகிறோம். மதியத்துக்கும் நம்மளுக்கு வந்து இதுதான்.
வரப்பா இருக்கு. வத்தல் பண்ணா எப்படி திங்க மனசு இருக்கு அப்படின்னா இதுல கொடுத்தாங்களா? நிவாரணத்துக்கு கொடுத்த அரிசியா?
தெரியலையா?
எங்க வீட்டுல நான் ரெண்டு மூணு நேரம் பொங்கிட்டு
நாங்கள் எல்லோரும் இப்போ சாப்பிட்டுட்டு மீன் தெரியுதானே வந்து பார்ப்போம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த மீன் வந்து நம்ம உள்ளே இறங்கி பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து மண்டல் வந்து கிளம்பி நிறைய மண்டல் வந்து இருக்கிறதுனால வந்து மேலே கிளம்பி கிளம்பி வரும். நம்ம பார்த்துட்டு அப்படியே வந்து வலையை வச்சு வந்து மீனை வந்து அடைச்சிடலாம்.
குடும்பத்துல சண்டை போட்டு ஆளுல பூரா பேசுறது. எங்க வீட்டுல சண்டை தான். வீட்டுல வந்து அப்படியே பேசுறோம். காமராஜா பேசுறோம்.
இடம் எங்க இருக்கு? வீடு எங்க இருக்கு? பழக்கம் பழக்கம் இருந்தா ஒண்ணும் தெரியாது. பழக்கமும் கிடையாது. சரி, இப்ப நீ
வயலு ரெண்டாயிரம் ரூபா. வயலுக்கு ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தா அந்த கோயில வேலை பார்த்துடலாம்ல.
வயலு ரெண்டாயிரம் ரூபா.
கோயில ஒரு சிம்பிளா வேலையை பார்த்து ஒரு பெயிண்ட் அடிச்சாலும் கும்பாபிஷேகத்தை கொடுத்துட்டு சாமியை கொண்டு வருஷம் வருஷம் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் முடிஞ்சுனா மற்ற வேலையை பார்க்கலாம்ல.
அதிகம் கொடுத்த மாதிரி இவ்வளவு வேகமா வரானே, ரெண்டு படி போட்டுருக்கான்.
முன்னாலதான் டிரான்ஸ்போர்ட் ஏரியா, இப்பமெல்லாம் கிடையாது. இப்போ பூரா தாளத்துல மாறு கட்டுற தோத்து போவோம் பழைய மாறு கட்டா.
காலமுத்திரார் முதல்ல நடந்து போக முடியாது. காசு வழிபறியல் நிறைய இருக்கும். ஈஸியா போயிட்டு போகலாம். நைட்டு எப்போ ரப்பும் போகணும்.
எல்லாம்
<laughs>
இப்போ நானும் சாப்பிட போகிறேன். பார்த்தீங்க அப்படின்னா வந்து மேலே போட்டு தக்காளி நம்மளுக்கு வந்து கடல் கடலுக்கு போகிறதுக்கு வந்து ஒரு நாலு நாள் ஆகுனால தக்காளி வெங்காயம் போட்டு ஒரு சின்ன ஒரு வதக்கல் மாதிரி வதக்கிட்டாங்க. அதையும் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.